ஐயா உண்டு. வேம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. வேம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. வங்க கடல் அழகா வளரும் பதி அழகா துள்ளி வரும் அலை அழகா ஐயா தூயவரே உம் அழகா. வங்க கடல் அழகா வளரும் பதி அழகா துள்ளி வரும் அலை அழகா ஐயா தூயவரே உம் அழகா. பள்ளியறை கூடி கொண்ட மாயவரே பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணரே. பள்ளியறை கூடி கொண்ட மாயவரே பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணரே. உந்தன் திருவடி தொழுதிட பணிவுடன் நாம் வந்தோம். வேம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. பூ பூத்து குலுங்கும் பொன்னான அழகு காயாத வேம்பழகு. பூ பூத்து குலுங்கும் பொன்னான அழகு காயாத வேம்பழகு. காயாத மரமும் தருகின்ற நிழலும் ஐயாமுன் அருளழகு. காயாத மரமும் தருகின்ற நிழலும் ஐயாமுன் அருளழகு. பள்ளியறை கூடி கொண்ட மாயவரே பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணரே. பள்ளியறை கூடி கொண்ட மாயவரே பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணரே. உந்தன் திருவழி தொழுதிட பணிவுடன் நாம் வந்தோம். வேம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. தேவாதி தேவரும் போற்றிடும் அழகு திருமாலே உம் அழகு. தேவாதி தேவரும் போற்றிடும் அழகு திருமாலே உம் அழகு. வையகமே புகழும் வரம் தரும் தேவா வைகுண்டா உன்னழகு.
வையகமே புகழும் வரம் தரும் தேவா வைகுண்ட உன்னழகு. மாசியில் வலம் வரும் பேரழகு அதை காண வரும் பக்தர் வெள்ளம் கடலளவு. மாசியிலே வலம் வரும் பேரழகு அதை காண வரும் பக்தர் வெள்ளம் கடலளவு. உன்னை கதியென பணிந்தும் துணையென வருவாய் வேம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. காயாம்பு பதியில் நீ அமர்ந்த அழகு அகிலத்தின் பேரழகு. காயாம்பு பதியில் நீ அமர்ந்த அழகு அகிலத்தின் பேரழகு. சான்றோர்கள் கூடி வலம் வரும் அழகு ஐயா உன் பதி அழகு. சான்றோர்கள் கூடி வலம் வரும் அழகு ஐயா உன் பதி அழகு. எட்டு திக்கும் புகழ் மணம் வீசுதையா திரு எட்டில் சொன்னதெல்லாம் நடக்குதையா. உந்தன் அதிசயம் காண உன்பதி வந்தோம் வெம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. வேம்பு பதி அழகா காயாம்பு அழகா எழுதலை பனை அழகா அந்த பனை மூட்டு வேம்பழகா. ஐயா உண்டு.